பொதுவாகவே இந்த ராகு தோஷம் சர்ப்ப தோஷம் சொல்றோம் இல்லையா, கால சர்ப்ப தோஷம்னு சாஸ்திரம் எதனால கொடுத்துருக்குது அப்படின்னா, சாஸ்திர ரீதியாக சாஸ்திர ரீதியாக தோஷம்னு ஒன்று சொல்லாமல் நம்ம தோஷம்னு சொல்ல மாட்டோம். அதே சாஸ்திரம் யோகம்னு சொல்லாமல் நம்ம யோகம்னு சொல்ல மாட்டோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் தோஷம் அப்படிங்கிற காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிற எப்படி கொடுக்குது அப்படின்னா, கருணாகம் முதலாக சென்னாகம் ஈராக நவகிரகம் இருக்க காணில் நாலு எட்டு வயது வரை கூரப்பா யோகம் சொல்லிக்கிறது சாஸ்திரம். அப்போ நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த மாதிரியான இந்த ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில் ராகு கேதுவுக்குள்ள மற்ற கிரகங்கள் அடங்கியிருந்ததுன்னா அது காலசர்ப்ப தோஷம்னு சொல்லியிருக்கு. அதுக்காக பயந்துட வேண்டாங்க. அந்த தோஷத்துக்கு மேலே என் நெஞ்சத்தில் நிறைந்த பாக்கியவான்கள் மேலே நான் பாசம் வச்சிருக்கிறேங்க. எந்த சாஸ்திரம் தோஷம்னு சொல்லிச்சோ அதே சாஸ்திரம் தான் ஆ மேடம் எருதுசுரா நண்டுகண்ணி வைந்திரத்தில் கருணாகம் வீற்றிருக்க பூமேடை படுத்துறங்கும் ராஜ யோகம்னு சொல்லியிருக்கு. அதனால யார் வந்து ஜாதகம் பார்க்குற இடத்துல தோஷம்னு சொல்லி உங்களுடைய சந்தோஷத்தை கெடுத்தாலும் நீங்க பயப்பட வேண்டாங்க. நிச்சயமான சந்தோஷத்தை இதே ராகு பகவானும் கேது பகவானும் வழங்குவாங்க, வழங்கித்தான் ஆகணும். எந்த ஒரு கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல கிரகம் கெட்ட கிரகம்னு பிரித்து பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம வந்து இந்த உலகத்தில் இந்த பூமியில் ஜனனம் எல்லா கிரகமே வந்து கிரகம் உதிக்கும் பொழுது நல்ல கிரகம் தான். நாம் பிறக்கும் பொழுது தான் நம்ம ஜனனகால ஜாதகப்படி அது நல்ல கிரகமா கெட்ட கிரகமானு மாற்றம் இருக்குது. இந்த மாற்றத்தையும் மீறி நல்லதொரு ஏற்றத்தை சந்திக்கிறதுக்கு தான் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மதங்களை கடந்த மன வழிபாடு இருந்துட்டு இருக்குது. அதனால ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாதுங்கிற அற்புதமான விஷயத்தை இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேங்க.